வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் வந்து நிறைய முடிச்சுகள், நிறைய வர்ம இடங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கன்னா காது, கையில் வந்து உள்ளங்கையில் நம்ம எல்லா ராஜ உறுப்புகளோட இதுவும், பாதம், அதுக்கப்புறம் வந்து நம்ம தொப்புள், இதெல்லாம் வந்து வர்ம முடிச்சுகள், முடிச்சு வர்ம புள்ளிகள் அதிகமாக இருக்கிற இடம். பின்னாடி முதுகு பகுதி. இதையெல்லாம் எப்படி நாம் வந்து அதாவது தொடர்ந்து வேலைகளை அன்றாட சராசரி வாழ்க்கை வேலைகளை செய்கிறவங்களுக்கு இது எதுவுமே வந்து எல்லா வர்ம புள்ளிகளும் இயக்கப்படும். அந்த மாதிரி வந்து நம்ம வாழ்வியலை கட்டமைச்சாங்க. இப்போ பாருங்களேன், கையில் இருக்க வர்ம புள்ளிகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து நம்ம மத்து கடையிறோம் இல்லையா, அதை வந்து இப்படி வச்சு கடையும் போது உங்களுக்கு இங்கே இருக்கிற வர்ம புள்ளிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு இதுவாகும். இப்போ வளையலை போட்டுக்கிட்டு பண்ணும்போது இந்த இடத்துல வர்ம புள்ளிகள் இயக்கப்படும். இப்போ கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கிறது, அதாவது காலணி இல்லாமல் நடக்கிறது. அதே மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம செய்யப்படுகின்ற ஒவ்வொரு வேலையிலுமே நம்ம வர்ம புள்ளிகளை இயக்கிற மாதிரி இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வந்து வேலைக்கு செல்லும் பணி நிமித்தமாக எல்லாத்துக்கும் வேலையாள், எதுக்கு எடுத்தாலும் வேலையாள் வந்து செய்வாங்க அப்படின்ட்டு நம்மளோட என்ன உடலில் இருக்கிற அந்த வர்ம புள்ளிகளை நாம் இயக்குவதில்லை. அதை இயக்கிறதுக்கு நீங்கள் வந்து எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த பயிற்சியை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 பூரிக்கட்டை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதாவது உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொன்று, அதாவது சமையலுக்கு பயன்படுத்தும் கட்டை வேண்டாம், நீங்கள் தனியாக வந்து உங்களுக்குன்னு வாங்கி வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து நம்ம பாதத்துக்கு கீழே கொடுத்து இப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது இப்படி வச்சு அதை உருட்டிக்கிட்டே இருங்க. 2 பாதத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி இப்படி உருட்டிக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த வர்ம புள்ளிகள், அதாவது பாதத்துலேயும், அதாவது உடலில் இருக்க எல்லா புள்ளிகளோட இணைப்பும் பாதத்துலேயும் இருக்குது, கையிலையும் இருக்குது. அதாவது இந்த கபாலத்துக்கானது வந்து இந்த இடத்துல இந்த முடிச்சுல இருக்குது. அதாவது உடல் இந்த பாதி அந்த பாதியும் சேர்ந்து இந்த தொப்புள் முடிச்சுலையும் இருக்குது. பின்னாடி முதுகுலேயும் இந்த வர்ம புள்ளிகள் இருக்குது. இதை வந்து நீங்கள் இயக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து முடிந்த அளவுக்கு நோயற்ற வாழ்வை வாழலாம்.